Hi, hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரசாரமான ஒரு ருசியான சட்னி ரெசிபி. இது வந்து இந்த கொத்தமல்லின்னு சொல்லுவோம்ல, தனியா, கொத்தமல்லி விதை, அது வந்து ஒரு கால் கப் எடுத்துருக்கிறேன். உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 8 காஞ்ச மிளகாய், ஒரு பீஸ் வந்து தேங்காய். அந்த பேக் சைடு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். நான் வந்து புளி சேர்க்கலை, புளிக்கு பதிலாக ஒரு நெல்லிக்காய் ஒன்று கட் பண்ணி பீசஸ் பண்ணி இது பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு அரைச்சிடலாமே. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். ஃபஸ்ட்டு வந்து இந்த தனியா இல்லைன்னா கொத்தமல்லி, மல்லி விதை அதை வந்து வறுத்துக்கலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க, கருக்கிடாதீங்க. இது வந்து கொத்தமல்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டைஜஷன் ப்ராப்ளம் மெயின் வந்து ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி விதை தான். வயிறு சம்பந்தமான நோய்கள் என்ன இருந்தாலுமே வந்து அதை தீர்த்து வைக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி விதை தான். அதுவும் இந்த குளிர்காலத்தில் வர்ற கோல்டு, காஃப், ஃபீவர், அதாவது சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த கொத்தமல்லி இது எடுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். சுக்கு மல்லி காப்பி அப்படின்னு சொல்லி குடிப்பாங்க பாருங்கள் இந்த மழை நேரத்துலலாம். அதுலேயுமே இந்த இது வந்து மெயினாக இருக்கும் கொத்தமல்லி விதை. அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி காஃபியில் போட்டு குடிப்பாங்க. சுக்கு, இந்த மல்லி, வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போட்டு.
இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்க்காக வந்து நிறைய பேர் டேப்லெட்ஸ் எடுக்கிறாங்க. அது தவிர்த்துட்டு இந்த மாதிரி கொத்தமல்லி ரெசிபிஸ் நிறைய சாப்பிட்லாம் என்னை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி லேடிஸ்க்கு வந்து லேடிஸ் ப்ராப்ளத்துக்கு மெயின் வந்து இந்த கொத்தமல்லி அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு. இல்லை சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. நல்லா இது வந்து கொத்தமல்லி அப்படிங்கும்போது ஒரு மூலிகையில் தான் இப்போல்லாம் ஆயுர்வேத ரிசர்ச் படி வந்திருக்கு. இப்போது ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா இது வந்து நல்லா வாசனையாக இருக்குது. எப்பயுமே வந்து இந்த நான்வெஜ்ஜெலாம் செய்யும்போது இந்த கொத்தமல்லிலாம் யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணி தான் செய்வோமே. அதிலே ஒரு சட்னி அப்படிங்கும்போது ரொம்ப ஆரோக்கியமானது. இது தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம், அதையுமே வதக்கிக்கலாம். இது வந்து கெட்டும் போகாது. நீங்கள் வந்து புளி சேர்த்து அரைச்சிங்கன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலுமே கெட்டு போகாது. இன்னும் புளி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கே நீங்கள் வெளியிலே வைக்கலாம் தாராளமாக, கெட்டு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நான் இது போட்டிருக்கிறேன், அந்த நெல்லிக்காய். அதுவுமே நோய் எதிர்ப்பு சக்தி தான். நெல்லிக்காய் சேர்த்து அரைக்கிறேன் நான். இது கல்லீரல் ப்ராப்ளம் ப்ளஸ் இதய ஆரோக்கியம், இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ், இது எல்லாமே வந்து இது சரி செய்யக்கூடியது இந்த கொத்தமல்லி விதை. ஓகே, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சில்னஸ் ஆனவுடனே அரைச்சிக்கலாமே. இப்போ சில்னஸ் ஆகிடுச்சி. நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை 2 இது போட்டுடலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இதையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ அரைச்சிடலாமே. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் சேர்க்கும்போது கம்மியாக சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இது அந்த கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். கடுகு போட்டுக்கலாம், ஒரு 1.5 ஸ்பூன். கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான காரசாரமான சுவையான மருத்துவ குணம் நிறைந்த தனியா இல்லைன்னா கொத்தமல்லி chutney it's ready to serve and ready to eat now. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbors, and thanks for watching. கல்லீரல் குணமாக, இதய ஆரோக்கியம், ஜீரணம், பித்தம், வாயு தொல்லை, அந்த மாதிரி நிறைய பல பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இந்த மூலிகை, இது வந்து ரிசர்ச் படி மூலிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நிறையா ரெசிபிஸ் செய்யுங்க. அதுவும் இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் அது எல்லாத்தையுமே வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.